உள்ளாட்சி அமைப்புகளில் பிரதிநிதித்துவம் என்பது அவ்வளவு லேசான காரியமான எனக்கு படவில்லை. இது ஒரு மிக திடமான ஒரு முன்னெடுப்பாகவும், அவர்கள் கையில் நீங்கள் கொடுங்கள் அதிகாரத்தை, அவர்கள் என்ன செய்கிறாள் என்று பாருங்கள் என்று அழகு பார்க்கிற ஒரு பாங்கு தெரிகிறது. இதை செய்து விட்டீர்கள். இதன் பிறகு நீங்கள் பார்ப்பீர்கள், எப்-, எத்தனை ஆண்டு காலத்திற்கு பிறகு உங்களிடம் வந்து சொல்வார்கள், தோழர் தோழர் என்று அமைக்க அழைக்கத்தான் எனக்கு தோன்றுகிறது என்ன, ஏனென்றால் நீங்கள் தோழர் போலதான் எல்லோரிடமும் எல்லோருக்குமாகவும் இருக்கிறீர்கள் என்று. வருங்காலத்தில் தோழர் உங்களிடம் வந்து இது ஆலமரமாக விழுதுகள் விட்டு நிற்கும். நீங்கள் இன்று விதைத்திருக்கிற இந்த விதை, உங்கள் கையால் விதைத்திருக்கிற இந்த விதை, அதற்கு ஒரு முன்னெடுப்பாக ஒரு ஆலோசனை எங்க udhaynidhi stalin அவர்கள் சொன்னார் என்பது கேட்டபொழுது மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன். அதுதான் யங்ஸ்டர்ஸ் கிட்ட போய் நிக்கணும் அப்படின்றது.